கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒரு குடியானவனுக்கு மரண நேரம் வந்தது. போதகர் வரவழைக்கப்பட்டார். அவர் மனைவி பிள்ளைகள் யாவரும் படுக்கையை சூழ நின்று கொண்டிருந்தார்கள். போதகருக்கு அந்த குடியானவனை பற்றி தெரியும். அவனுக்கும் அவன் அயலானுக்கும் வயல் நிலத்திலுள்ள எல்லை கோடு பற்றி காலா காலமாய் சண்டை நடந்து கொண்டு வந்ததை போதகர் அறிவார். எனவே போதகர் மெதுவாய் ஆரம்பித்தார். ஐயா, நீங்கள் உங்கள் அயலானை மன்னிக்க வேண்டும். மன்னித்தால் மட்டுமே தூய்மையான மனசாட்சி உங்களுக்கு கிடைக்கும் என்றார். எப்படி மன்னிக்க முடியும்? என் நிலத்தில் அரை ஏக்கர் நிலத்தை அவன் எடுத்து கொண்டானே என்று பொங்கினான் குடியானவன். நீ மன்னித்தால் இந்த அரை ஏக்கர் நிலத்திற்கு பதிலாக 1000 ஏக்கர் நிலத்தை கர்த்தர் உனக்கு பரலோகத்தில் தந்தருளுவார். மன்னிக்காவிட்டால் நீ நரகத்தில் அல்லவோ கஷ்டப்பட வேண்டும் என்றார். குடியானவன் தன் மகனை அழைத்தான். மகனே, நான் அயலானை மன்னித்து விடுகிறேன், இல்லாவிட்டால் நரகத்திற்கு தப்ப முடியாது. ஆனால் நீ மன்னிக்காதே, நீ பலசாலி, அவனை இரண்டில் ஒன்று பார்த்து விடு என்று சொன்ன அவர் போதகரிடம் திரும்பி, போதகரே, நான் அயலானை மன்னித்து விட்டேன், பரலோகத்தில் 1000 ஏக்கர் நிலம் கிடைக்குமா என்றார். தேவ ஜனமே, நீங்கள் மன்னிக்கும் போது மறந்து விடும் குணத்தோடு அன்பு செலுத்தும் சுபாவமும் வேண்டும். கர்த்தர் நம்மை மன்னிக்கும் போது நம் பாவத்தை கடலின் ஆழத்தில் போட்டு விடுகிறார். அப்படியே நீங்களும் மன்னிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இதைத்தான் 103ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். தேவ ஜனமே, நம்முடைய பாவங்களை அவர் மன்னித்து விட்டார். அகோர பாவங்கள், துணிகரமான பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் என்று எல்லாவற்றையும் அவர் மன்னித்து விட்டாரே. ஆண்டவரே, என்னை மன்னியும் என்று சொல்லும் போது அவர் மன்னித்து, நான் மறந்து விட்டேன் மகளே என்று சொன்னாரே. அவ்வளவு நல்ல தெய்வத்தை ஆராதித்துக் கொண்டிருக்கிற நமக்குள் அந்த சுபாவம் இருக்கிறதா? நமக்கு துரோகம் செய்தவர்களுக்கு, நம்மை பரியாசம் செய்தவர்களை நாம் மன்னிக்கிற இருதயம் இன்றைக்கு நம்மிடத்தில் காணப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். தெய்வ ஜனமே, அன்றைக்கு அந்த குடியானவன் மன்னித்ததை போல அல்ல. அதாவது நான் மன்னித்து விடுகிறேன், ஆனால் நீ மன்னிக்காதே என்று அந்த மகனிடம் மன்னிக்க கூடாத இருதயத்தை கொடுத்து விட்டு போனாரே. அப்படி அல்ல, முழு இருதயத்தோடு மன்னிக்க நாம் பழகும் போது நம்முடைய தப்பிதங்கள், மீறுதல்களை அவர் மன்னித்து மறக்க போதுமானவராயிருக்கிறார். தேவ ஜனமே, நாம் செய்த தவறுகளை மாத்திரம் அவர் நினைவில் கொண்டிருப்பாரானால் நம்மை எப்படி நம்பி ஊழியத்தை கொடுக்க முடியும்? நம்மை எப்படி நம்பி பயன்படுத்த முடியும்? அவர் எல்லாவற்றையும் மன்னித்ததினால்தான் இன்றைக்கு நமக்கு சில பொறுப்புகளை கொடுத்திருக்கிறாரே.
அதே போல நீங்களும் மற்றவர்களை மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் அதைத்தான் இன்றைக்கு உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் யார் யாரையெல்லாம் மன்னிக்க மனமில்லாமல் இருக்கிறீர்களோ அவர்களை இன்றைக்கு மன்னிக்க முடிவு செய்யுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.